அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பிறகு திருத்தூதர்கள் புது பலன் பெற்றவர்களாய் பல்வேறு இடங்களுக்கு சென்று நற்செய்தி அறிவித்து வந்தார்கள். அவ்வாறு பேதுரு லித்தாவிற்கு சென்றிருந்தார். அங்கு எட்டு ஆண்டுகளாக முடக்குவாதத்தால் படுக்கையில் கிடந்த ஐனேயா என்னும் பெயருடைய ஒருவரை பேதுரு பார்த்து அவரிடம், ஐனேயா, இயேசு கிறிஸ்து உம் பிணியை போக்குகிறார், எழுந்து உமது படுக்கையை நீரே சரிப்படுத்தும் என்று கூறினார். ஐனேயா முடக்குவாதத்தால் படுக்கையில் கிடந்தார். ஆனால் பேதுரு இயேசு கிறிஸ்து உம் பிணியை போக்குகிறார் என்று கூறியவுடன் அவர் எழுந்தார். இதை பார்த்த அநேக மக்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டனர். யோப்பா நகரில் தபித்தா என்னும் பெயருடைய பெண் சீடர் ஒருவர் இருந்தார். அவள் நன்மை செய்வதிலும் இரக்க செயல்கள் செய்வதிலும் தன்னை ஈடுபடுத்தி வந்தார். உடல் நலம் குன்றி அவர் இறந்து விட்டார். சீடர்கள் பேதுரு லித்தாவுக்கு வந்திருப்பதை கேள்விப்பட்டு உடனே அவரை தங்களிடம் வருமாறு வேண்டிக் கொண்டனர். பேதுரு அங்கு வந்து மேலறைக்கு சென்று தபித்தாவின் உடல் பக்கமாக திரும்பி, தபித்தா எழுந்திடு என்று கூறினார். உடனே அவள் கண்களை திறந்து பேதுருவை கண்டாள். எழுந்து உட்கார்ந்தார். பேதுரு அவருடைய கையை பிடித்து எழுந்து நிற்க செய்தார். இது அந்த யோப்பா நகர் முழுவதும் தெரிய வரவே அநேகர் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டனர். பேதுரு ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருந்ததால் இயேசுவின் பெயரால் பல நோய்களை குணமாக்கினார், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார், இன்னும் பெரிய அரும் அடையாளங்களையும் செய்தார். நம்மை பார்த்தும் கூட ஆண்டவர் கூறுகிறார், என் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள் என்று. ஆனால் நாமோ ஆண்டவர் மீது உறுதியான நம்பிக்கை வைத்து அவரிடம் கேட்பதில்லை. இன்று முதல் ஆண்டவர் மீது உறுதியான நம்பிக்கை வைத்து அவரிடம் கேளுங்கள், அவர் உங்களுடைய தேவைகள்லாம் சந்திப்பார். அன்பின் பரலோக பிதாவே, நீர் தூயவர், எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவரே, இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் நீர் ஒருவரே. உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் தேவனே. எங்கள் ஆண்டவர் இயேசுவே, நீரே எங்கள் மீட்பர், எங்கள் வாழ்வை ஆண்டு நடத்துபவர் நீர் ஒருவரே. எங்களுக்கு பாவ மன்னிப்பு தருபவர், எங்களுடைய பாவங்களை சிலுவையில் சுமந்து தீர்த்தவர், வழியும் உண்மையும் வாழ்வுமாயிருக்கிற தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. தூய ஆவியானவரே, எங்கள் வழிகாட்டியே, எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துகிறவரே, எங்கள் துணையாளரே, ஆவியின் வல்லமையால் எங்கள் ஒவ்வொருவரை நிரப்புகிற தேவனே, உமக்கு நன்றி ராஜா. அன்பின் தேவனே, அதிகாலையில் உம்மை தேடுகிறவர்கள் கண்டடைகிறார்கள் ராஜா. இதோ இந்த அதிகாலை வேளை நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. எங்கள் வாழ்வில் நீர் வந்து செயல்படும் தேவனே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடும் ராஜா. எங்களுக்கு வாழ்வும் வழியுமாயிருக்கிற தேவனே, நீர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் அப்பா. ஒவ்வொரு நிமிடமும் உம்முடைய நினைவால் நாங்கள் நிரம்பவும் உமது சித்தத்தின்படி வாழ உம்மை மன்றாடுகிறோம் தேவனே. துன்பங்கள் சோதனைகள் ஏற்படும் பொழுது மகிழ்வுடனும் பொறுமையுடனும் வாழ உமது சிறகுகளின் அடியில் எங்களை வைத்து காத்தருளும் தேவனே. சிறியோராகி என் சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறிய எங்கள் இயேசுவே, நோயாளர்களுக்காகவும் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள இருப்பவர்களுக்காகவும் வீட்டை விட்டு தொலைவில் வாழ்பவர்களுக்காகவும் மற்றும் புதிய இடங்களுக்கு செல்ல இருப்பவர்களுக்காகவும் வேலை தேடி செல்வோருக்காக ஜெபிக்கிறேன் தேவனே. இந்த மக்களுடைய தேவைகளை நீர் அறிவீர் ராஜா. அவர்களோடு இருந்து அவர்களை வழி நடத்தும் தேவனே. அவர்களுடைய காரியங்களை எல்லாம் வெற்றியாக மாற்றும் தேவனே. நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்காக செய்து முடிப்பீர் ஆண்டவரே. என்றும் உள்ளது உமது பேரன்பு. உமது கைவினை பொருளை கைவிடாதேயும். எங்களை பரிசுத்த ஆவியால நிரப்பும் ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மிடம் நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காக நன்றியுடன் நம்மை துதிக்கிறோம் தேவனே. தேவரீர் எங்களுக்கு கொடுத்த பாவ மன்னிப்புக்காக கோடான கோடி நன்றி ராஜா. நன்மைகளால் நிரப்புகிற தேவனே, எங்களை வழி நடத்துகிற தேவனே, எங்களை பாதுகாக்கிறவரே நன்றி ராஜா, நன்றி தேவனே. எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு. அந்நாள்களில் யூதேயா, கலிலேயா, சமாரியா ஆகிய பகுதிகளில் எல்லாம் திருச்சபை வளர்ச்சியுற்று ஆண்டவருக்கு அஞ்சி நடந்து அமைதியில் திளைத்து தூய ஆவியாரின் துணையால் பெருகி வந்தது. பேதுரு எல்லா இடங்களுக்கும் சென்று வந்தார். ஒரு நாள் லித்தாவில் வாழ்ந்த இறை மக்களிடம் வந்து சேர்ந்தார். அங்கே அவர் எட்டு ஆண்டுகள் முடக்குவாதத்தால் படுக்கையில் கிடந்த ஐனேயா என்னும் பெயருடைய ஒருவரை கண்டார். அவரிடம், ஐனேயா, இயேசு கிறிஸ்து உம் பிணியை போக்குகிறார், எழுந்து உம் படுக்கையை நீரே சரிப்படுத்தும் என்று பேதுரு கூறினார். உடனே அவர் எழுந்தார். லித்தாவிலும் சாரோனிலும் வாழ்ந்து வந்தவர்கள் அனைவரும் அதை கண்டு ஆண்டவரிடம் திரும்பினார்கள். யோப்பா நகரில் தபித்தா என்னும் பெயருடைய பெண் சீடர் ஒருவர் இருந்தார். அவர் தொர்கா என்றும் அழைக்கப்பட்டார். நன்மை செய்வதிலும் இரக்க செயல்கள் புரிவதிலும் அவர் முற்றிலும் ஈடுபட்டிருந்தார். உடல் நலம் குன்றி ஒரு நாள் அவர் இறந்துவிட்டார். அங்கிருந்தோர் அவரது உடலை குளிப்பாட்டி மேல் மாடியில் கிடத்தியிருந்தனர். யோப்பாவிற்கு அருகிலுள்ள லித்தாவிற்கு பேதுரு வந்திருப்பதை சீடர்கள் கேள்விப்பட்டு இருவரை அவரிடம் அனுப்பி, எங்களிடம் உடனே வாருங்கள் என்று கெஞ்சி கேட்டார்கள். பேதுரு புறப்பட்டு அவர்களோடு வந்தார். வந்ததும் அவர்கள் அவரை மேல் மாடிக்கு அழைத்து சென்றார்கள். கைம்பெண்கள் அவர் அருகில் வந்து நின்று தொர்கா தங்களோடு இருந்தபோது செய்து கொடுத்த எல்லா அங்கிகளையும் ஆடைகளையும் காண்பித்தவாறே அழுதார்கள். பேதுரு அனைவரையும் வெளியே அனுப்பிவிட்டு முழந்தாள் படியிட்டு இறைவனிடம் வேண்டினார். அவரது உடலின் பக்கமாக திரும்பி, தபித்தா, எழுந்திடு என்றார். உடனே அவர் கண்கள் திறந்து பேதுருவை கண்டு எழுந்து உட்கார்ந்தார். பேதுரு அவருடைய கையை பிடித்து எழுந்து நிற்க செய்தார். இறை மக்களையும் கைம்பெண்களையும் கூப்பிட்டு அவர்கள் முன் அவரை உயிருடன் நிறுத்தினார். இது யோப்பா நகர் முழுவதும் தெரிய வரவே ஆண்டவர் மீது பலர் நம்பிக்கை கொண்டனர்.
இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறைவார்த்தைகள் அறுபது முதல் அறுபத்தி ஒன்பது. அக்காலத்தில் இயேசு நிலைவாழ்வு அளிக்கும் உணவு பற்றி கற்பித்துக் கொண்டிருந்த பொழுது சீடர் பலர் இதை கேட்டு, இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டனர். இது பற்றி தம் சீடர் முணுமுணுப்பதை இயேசு உணர்ந்து அவர்களிடம், நீங்கள் நம்புவதற்கு இது தடையாயிருக்கிறதா? அப்படியானால் மானிட மகன் தாம் முன்பு இருந்த இடத்திற்கு ஏறி செல்வதை நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊன் இயல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அப்படியிருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார். நம்பாதோர் யார் யார் என்பதும் தம்மை காட்டிக் கொடுக்க இருப்பவன் யார் என்பதும் இயேசுவுக்கு தொடக்கத்திலிருந்தே தெரிந்திருந்தது. மேலும் அவர், இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார். அன்றே இயேசுவின் சீடருள் பலர் அவரை விட்டு விலகினர். அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. இயேசு பன்னிரு சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகிறோம் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.